மணிக்கணக்கில் நீங்க மொபைல்ல உட்கார்றதும் நீங்க பார்க்கறதும் நீங்க என்னென்ன பார்க்க, சினிமா இல்லை நான் சினிமா பார்க்கல, ஆனால் இவர் பார்க்கக்கூடிய எபிசோட்ஸ் யூடியூப் சேனல்ல இவர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிற விஷயங்கள் மார்க்கத்தில் ஆகுமானதாக இருக்கிறதா? பார்க்கக்கூடிய ரீல் ஷார்ட்ஸ்ல வந்து என்ன பார்க்கிறார்கள் நிறைய பேர். உண்மையிலே இன்று வந்திருக்கிற மிகப்பெரிய ஃபித்னா கையிலே சினிமா வந்ததுடைய விளைவு. சினிமா என்றால் அதற்கு 3 மணி நேரம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று வந்துவிட்டது. ஏன் இந்த 3 மணி நேரத்தை இல்லை, 6 மணி நேரத்தை துண்டு துண்டாக நீங்கள் பார்க்கக்கூடிய பல காட்சிகள் கொண்ட ரீல் ஷார்ட்ஸ் மூலமாக உங்களுடைய நேரத்தை, உங்களுடைய மனநிலையை, உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவோ நுழைகிறது. இதை சினிமா செய்கிறதா இல்லையா? இது ஈமானுக்கு எந்த பாதிப்பும் தராதா? நம்முடைய அமல்களை பாதிக்கவே செய்யாதா? அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்கு எது குறுக்கே இதெல்லாம் வரவே இல்லையா? நபிக்கு மாறு செய்வதில் இது எதுவுமே வராதா? நினைத்து பாருங்கள், சிந்தியுங்கள் சகோதர சகோதரிகளே. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதுதானே மார்க்கம். மார்க்கம்ங்கிறது என்ன? ரப்புக்கு கட்டுப்படுவது, அவனுக்கு உண்மையாக இருப்பது, அவன் தடுத்ததை பார்க்காமல் இருப்பது, அவன் தடுத்ததை கேட்காமல் இருக்கிறது, அதை வெறுப்பது, அதை செய்வதற்கு முன்பு வெட்கப்படுவது, செய்துவிட்டால் தௌபா செய்து அதை இனி செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக உறுதியை காட்டுவது, அதற்கு நல்லோருடைய தொடர்பில் இருப்பது, சகவாசத்தை சரி செய்வது. யார் நெருக்கமானவன்? அவன் நிறைய சினிமா கதை சொல்லுவான், அவன்கிட்ட போய் ஒட்டிக்க என்ன ஆகும்? அவன் நிறைய இதை சொல்லுவான், அதை சொல்லுவான், அவனோட சுத்தினா என்ன ஆகும்? அவன் பேசினா இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா அதுல ஹராம் இருக்கிறது. அவனுக்கு இல்ம் இல்லை, அறிவு இல்லை, அவன் மன இச்சைவாதி. அவன் எப்படி வழிகெடுப்பானா மாட்டானா? உண்மையா இல்லையா? இதெல்லாம் இது நம்முடைய உள்ளத்திலே இதெல்லாம் ஒருத்தர் சொல்லணும்னு சில நமக்கு நல்லா அறிவை கொடுத்திருக்கிறான். அந்த அறிவை கொண்டு குறைந்தபட்ச அறிவு இதற்கு போதாதா சகோதரர்களை? நமக்கு மிக குறைந்தபட்ச அறிவு. ஏன் தெரியுமா? சினிமாவின் சட்டம் மார்க்கத்தில் என்ன இருக்கிறது என்பது தெரியாத காபிர்கள் கூட சினிமாவுடைய பாதிப்பை பற்றி பக்கம் பக்கமாக ஆய்வு கட்டுரைகள் எழுதுகிறார்களா இல்லையா? ஆமா, ரிசர்ச் பேப்பர்ஸ் எழுதி எழுதி போடுறான். இது எப்படி சமூகத்தை நாசமாக்குகிறது, பார்க்கிற காட்சிக்கும் உணர்வுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அவன் எழுதுறான். மறுக்க முடியுமா? அவன் சொல்றது அவனுடைய மனித அறிவியல் பூர்வமான வெளிப்படையில் பார்க்கக்கூடிய பாதிப்புகளை வச்சு அது குழந்தைகளை எப்படி பாதிக்கிறது, பெண்களை எப்படி பாதிக்கிறது, நம்முடைய நேரத்தை எப்படி பாதிக்கிறது, நம்முடைய சிந்தனை எப்படி பாதிக்கிறது, நம்முடைய கொள்கை எப்படி பாதிக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில எப்படி குறுக்கிடுகிறது, நம்முடைய வாழ்க்கையை எப்படி நாசமாக்குகிறது, நம்முடைய இலக்கை எப்படி தடுக்கிறது, அத்தனை அவன் ஆய்வு செய்து சொல்லிட்டு இருக்கான். அந்த ஆய்வெல்லாம் நமக்கு தேவைப்படாது. அல்லாவுக்கும் ரசூலும் கட்டுப்பட்ட முடிஞ்சு போச்சு. சிம்பிளான விஷயம். பார்வை தாழ்த்துன்னு சொல்லிட்டான். நீ எப்படி 3 மணி நேரம் பார்க்கலாம்? எப்படி 30 நொடியா இருந்தாலும் ஹராமானதுன்னா எப்படி பார்க்க முடியும்? நான் எப்படி பார்க்க முடியும்?
பார்க்கக்கூடாது, வேணாம் வேணாம், பிளாக் பண்ணணும், நோட்டிபிகேஷனை பிளாக் பண்ணணும். தேவை இதெல்லாம் ஹராமானது வருது, அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும். இது நம்முடைய ஈமான். ஏன்னா அல்லாஹ்ட்ட பதில் சொல்லிதான் ஆகணும். இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத, உள்ளத்தை கூட அல்லாஹ் கேள்வி கேட்பான், விசாரிப்பான்னு சொல்றான். உள்ளம், இந்த உள்ளத்தை கெடுக்கிறதா இல்லையா சினிமா சகோதர சகோதரிகளே? பிறகு எப்படி அதை ஆதரிப்பது? அதில் நடிக்கக்கூடிய ஹராமான சம்பாத்தியம் செய்யக்கூடியவர்களை ஆதரிப்பது, அவர்களுக்காக கோஷ்டியை உருவாக்குவது, அவர்களுக்காக அவர்களுக்கு பின்னே நிற்பது, அவர்களை பார்ப்பதற்கு பைத்தியமாக அலைவது, இதெல்லாம் ஒரு முஸ்லீமுடைய பண்பாக இருக்க முடியுமா? முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் இருக்க முடியுமா? முஸ்லிம்களுடைய தனித்தன்மை என்ன? அவர் அல்லாஹ்வின் கூட்டம், அவர்கள் எப்போதும் அல்லாஹ்வின் கட்சிக்காரர்கள். அல்லாஹ்வுடைய சட்டம் தான் அவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கும். அவருடைய பார்வைக்கும் அல்லாஹ் தான் கட்டுப்பாடு போடுகிறான், அவருடைய கேட்கிற திறனுக்கு அல்லாஹ் தான் கட்டுப்பாடுகிறான், அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைக்கு அல்லாஹ் கட்டுப்பாடு போடுகிறான். சினிமாவை பார்க்கிறவர்கள் ஒன்றுமில்லை, ஒரு பாட்டை பஸ்ஸிலே போகும்போது ஏதோ ஒரு வழியிலே அந்த பாட்டு நம்முடைய காதிலே விழுந்ததால் அதனுடைய ஹம்மிங் நம்முடைய உள்ளத்தில் வந்து உட்காருகிறதா இல்லையா? இது எவன் மறுப்பான்? இது யாரால் மறுக்க முடியுமா? ஏன்? அது ஷைத்தானுடைய ஓசை, அவ்வளவு அதற்கு தாக்கம் இருக்கிறது. அதை கட்டுப்படுத்துறதுல நம்முடைய ஜிஹாதுன் நப்ஸ், ஜிஹாதுன் நப்ஸ், நப்சுக்கு எதிரான ஜிஹாத், போர் செய்ய வேண்டியது இருக்கிறது, மன இச்சைக்கு எதிரானது. ஏனென்றால் காதை நாம் மூட முடியாது, அது காதுக்குள் வந்து விட்டது, உள்ளத்திற்கு போய்விட்டது, அது ஏதோ ஒன்றை பண்ணுகிறது. இப்போ ஜிஹாத் செய்ய வேண்டும், நப்சுக்கு எதிராக ஜிஹாத். அந்த நப்சு என்ன தூண்டுகிறான் ஷைத்தான், இதை இன்னும் கேள், இதை ரசிச்சுப்பார், இதுல எவ்வளவு நுட்பம் இருக்கிறது, இந்த பாட்டை பாடியவன் எவ்வளவு அழகா பாடுகிறான், இதை பாடக்கூடிய இந்த பெண்ணுடைய ராகம் எப்படி, இவள் குரல் எப்படி, இவருடைய சுதி எப்படி, இவருடைய எல்லாத்தையும் அவன் தூண்டுகிறான், தூண்டுகிறான், தூண்டுகிறான். அப்போ ஒருவன் அதில் அப்படியே ஆக்கிரமிக்கப்படுகிறான். ஒரு ஆக்டோபஸ் வந்து கவர்வதை விட மோசமான நிலை. ஏன்? ஆக்டோபஸ் ஒரு ஜட வடிவத்தில் அது நம்மை பிடிக்க வரும்போது நம் கண்ணுக்கு பட்டால், அல்லது அது நம்மை பின்னாடியே வந்து நம்மை வளைத்தால், அதனுடைய கரங்கள் எல்லாம் நம்மை சூழும் போது, சுற்றி வளைக்கும் போது, இதோ ஆக்டோபஸ் நான் மாட்டிக்கிட்டு அது என்னை பிடிக்குது, என்னை வளைக்குது, என்னை உள்ள முற்றுகையிட்டுருச்சுன்னு புரியும். ஆனா இது எதுவுமே இல்லாம இந்த சினிமாவும் இந்த பாட்டுகளும் ஹராமான விஷயங்கள், ஹராமான காட்சிகள், ஹராமான விஷயங்கள், ஒலி ஓசைகள், இது நம்மை அப்படி கண்ணுக்கு தெரியாத விதத்தில் வந்து கவருகிறது என்றால் இது எவ்வளவு மோசமானது. இது உண்மையா இல்லையா? அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை சுத்தப்படுத்த வேண்டும். நம்ம உள்ளத்தை சுத்தப்படுத்துவது, நம்முடைய பார்வையை சுத்தப்படுத்துவது, நம்முடைய காதுகளை சுத்தப்படுத்துவது, நம்முடைய குடும்பத்தை சுத்தப்படுத்துவது.